என்ன நல்லா சாப்பிட்டு வெயிட் குறைக்கலாமா? ஆமாங்க, உடல் எடை குறைக்கிறதுக்கு நிறைய பேர் நினைச்சுக்கிறாங்க மாவு சத்து கொழுப்பு சத்து உணவுகளை தவிர்த்தாலே போதும் அப்படின்னு. ஆனா இது தவறான ஒரு விஷயம். உடல் ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னா கொழுப்பு, கார்போஹைட்ரேட், புரதம், நார்ச்சத்து, கால்சியம், இரும்பு, பொட்டாசியம், மெக்னீசியம், விட்டமின் எல்லா சத்துக்களுமே தேவை. உடல் இயக்கத்துக்கு தேவையான சத்துக்கள் எல்லாமே சரிவிகித உணவுகள்ல மட்டும்தான் இருக்கு. ஊட்டச்சத்து குறைவான ஒரே மாதிரியான உணவு பழக்கத்தை நீங்க வச்சிருந்தீங்கன்னா சர்க்கரை நோய், இதய நோய், உடல் பருமன் போன்ற பிரச்சனைகள் ஏற்பட காரணமா இருக்கு. அதே போல உடல் சோர்வு, வேலையில ஈடுபாடு இல்லாம இருக்கிறது, இந்த மாதிரி வாழ்வியல் பிரச்சனைகள் கூட ஏற்படலாம். சோ அதனால காய்கறிகள், பழங்கள்னு எல்லா வகையான விட்டமின்கள், ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்ச ஒரு சரிவிகித உணவு எடுத்துக்கிறது தான் நல்லது. பால் மற்றும் பால் சார்ந்த பொருட்கள்ல புரோட்டீன், கால்சியம், பாஸ்பரஸ்னு உடலுக்கு அத்தியாவசியமான சில சத்துக்கள் இருக்கு. சோ அதனால சரியான அளவுல சரியான நேரத்துல சாப்பிடுறது உடல் எடையை கட்டுக்குள்ள வச்சிருக்கும், குறைக்கவும் வழிவகுக்கும். அதே போல முட்டை, நாட்டுக்கோழி, ஆடு, மீன், இறால், நண்டு இந்த மாதிரி இறைச்சி வகைகளை எண்ணெயில பொரிக்காம வேக வச்சு சாப்பிடுறது நல்லது. இது மூலமா சீரான எடையை பராமரிக்க முடியும். வேர்க்கடலை, சுண்டல், பாதாம், தானியங்கள், பருப்பு வகைகள், நட்ஸ் வகைகள்லாம் காலை மற்றும் மாலை உணவு இடைவேளை நேரங்கள்ல சாப்பிடலாம். இது உடலுக்கு நல்ல ஒரு எனர்ஜியை கொடுக்கறதோட மட்டும் இல்லாம உடல்ல நல்ல கொழுப்பு சேரவும் உதவும். உடல் எடையை குறைக்க முயற்சி செய்யறவங்க ஒரு கையளவு நட்ஸ் வகைகளை தினமும் சாப்பிடுறது நல்லது.
வீட்டில் இருந்தே எந்த முதலீடும் இல்லாமல் மிக எளிமையாக நம்ம கேஎம்எஸ் ஷாப்பிங்கோட ப்ராடக்ட்ஸ் ரீசேல் பண்ணுறது மூலமாக அழகாக சம்பாதிக்கலாங்க. ஒரு பொருள் வாங்கினாலும் ஹோல்சேல் ரேட்டில் கிடைக்கும். Free shipping all over India. அது மட்டும் இல்லை, வேர்ல்டு வைட் ஷிப்பிங் ஃபெசிலிட்டிஸும் இருக்கு. கூடவே ரீசேல் பண்ணுற டெக்னிக்ஸும் சொல்லி கொடுத்து கைட் பண்ணுவாங்க. அப்புறம் என்னங்க, ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகுற nine three double four five two seven four three seven அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. கூடவே இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனா welcome bonus fifty ருபீஸும் உண்டு. ஸோ மிஸ் பண்ணாம நம்பர் நோட் பண்ணிக்கோங்க.